கோவையில் நடைபெறும் கேலோ இந்தியா கூடைப்பந்து போட்டிகள் தமிழக ஆண்கள் அணியும் தமிழக பெண்கள் அணியும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. கோவை பிஎஸ்ஜி மருத்துவக் கல்லூரி உள் விளையாட்டு அரங்கத்தில் கேலோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூடைப்பந்து போட்டிகள் நடைபெற்று வருகிறது. ஏ அணி, பி அணி என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு லீக் முறையில் போட்டிகள் நடத்தப்பட்டன. இதில் பெண்கள் பிரிவில் தமிழக அணி நான்கு போட்டிகளிலும் வெற்றி பெற்று அரையிறுதிக்கு முன்னேறியது. அரையிறுதிப் போட்டியில் இன்று தமிழக மகளிர் அணி மத்திய பிரதேச அணியை எதிர்கொண்டது. நான்கு சுற்றுகள் முடிவில் தமிழக பெண்கள் அணி எழுபத்தி ஐந்து புள்ளிகள் பெற்று வெற்றி பெற்றது. எதிர்த்து விளையாடிய மத்திய பிரதேச அணி அறுபத்தைந்து புள்ளிகள் பெற்றது. அடுத்ததாக நடைபெற்ற கூடைப்பந்தாட்ட ஆண்கள் பிரிவில் தமிழக அணியும் பஞ்சாப் அணியும் மோதினர். முதல் சுற்றில் பஞ்சாப் அணி புள்ளிகள் அடிப்படையில் முன்னிலை பெற்றது. எனினும் விறுவிறுப்பாக நடைபெற்ற அடுத்தடுத்த சுற்றுகளில் தமிழக ஆண்கள் அணி சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியது. நான்கு சுற்றுக்கள் முடிவில் தமிழக ஆண்கள் அணி எழுபத்தைந்து புள்ளிகள் பெற்று வெற்றி வாகை சூடியது. எதிர்த்து விளையாடிய பஞ்சாப் அணி அறுபத்தோரு புள்ளிகள் பெற்றது. இதன் மூலம் கேலோ இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூடைப்பந்தாட்ட போட்டிகளில் தமிழக ஆண்கள் அணியும் தமிழக பெண்கள் அணியும் நாளை நடைபெறும் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது.